அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 23/8/2024 ஆவணி மாதத்தின் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3:48 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் வாராகிதி வழிபாடு செய்கிறவங்க வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சாற்ற வேண்டிய மலர் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே சிறப்பு தாந்திரிக பரிகாரத்தையும் சிறப்பு வஜ்ர வாராகி மந்திரத்தையும் நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டேன். அந்த ரெண்டு லிங்க்கும் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் வழிபாடு செய்கிறவங்க அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 3:48க்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஆரம்பமாகுது. 4 மணிலேருந்து 4:40, அதன் பின் 5:50லிருந்து 6:40, அதன் பின் பார்த்தீங்கன்னா 8 to 9, அது வந்து சுக்கரகோரை நேரம், அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பின் இரவு 10:20 11:10 வழிபாடு செய்யலாம். நீங்கள் வாராகி தேவிக்கு வைக்க வேண்டிய பிரசாதம் தோல் உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள், பனங்கருப்பட்டியில் செய்யப்பட்ட உணவுகள், கிழங்கு வகைகள், பழங்கள். அது போக நீங்கள் எப்பவும் போல் வேர்க்கடலை, மற்றபடி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் நான் செய்வேங்க, வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். தேங்காய் தீபம் ஏற்றுறவங்க தவறாமல் அன்றைய நாளில் யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பொருளை தானமாக, ஏதாவது ஒரு பொருள், ஒரு தேங்காயோ, 1 கிலோ அரிசியோ, ஒரு 100 கிராம் பருப்போ அல்லது ஏதாவது ஒரு பொருளை கண்டிப்பாக தானமாக கொடுங்க. அன்றைய நாளில் நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுறவங்க ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் யாருக்காவது தானமாக, அதாவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். சாப்பாடோ செருப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் தானமாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. இந்த நாளில் நீங்கள் வாராகி தேவிக்கு சாற்ற வேண்டிய மலர் சிகப்பு அல்லது மஞ்சள் நிறத்தாலான மலர்களை வாராகி தேவிக்கு சாற்றுங்க. அதே போல் பிரசாதம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த பிரசாதத்தில் கொஞ்சமாவது எடுத்து எறும்புகளுக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல முதல்ல வச்சிருங்க. அதாவது சாமிக்கு பிரசாதம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் எடுத்து கோலம் போடுற இடத்துல, இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் பின்னாடி செடி கொடிகள் இருந்தால் அந்த இடத்துல கொண்டு போய் எறும்புகளுக்கு கண்டிப்பாக உணவாக பிரசாதத்தில் இருந்து எடுத்து கொண்டு போய் வச்சிடணுங்க. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நேரம் பார்த்தோம், மந்திரம் வந்து நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன்னு சொல்லியிருக்கேன், மலர்கள் பார்த்துட்டோம், பிரசாதம் பார்த்துட்டோம். இந்த நாளில் திருமண தடை நீங்கணும், எனக்கு திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க மஞ்சள் மாலை சாற்றுங்க. அதை மாதிரி பணவசியம் உண்டாக ஏலக்காய் மாலை சாற்றுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தீராத நோய் தீரணும், எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லவங்க மாலை சாற்றுங்க. லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இதெல்லாம் நிறைய வந்து நான் மாலையாக கோர்க்கணுமாங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு 3 அல்லது 5 ஒற்றைப்படையில் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் மாலையாக்கி வாராகி தேவி கழுத்தில் போடுங்க.
இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீருங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. அது மாதிரி பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரம் செய்துக்க விரும்புனீங்கனாலும், குங்கும அர்ச்சனை செய்துக்க விரும்புனீங்கனாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.